Hi friends, நான் Lakshmi. Welcome back to my channel. இன்றைக்கி பிஸ்கட்ஸை வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணலாம் biscuit cake. எப்படி பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட KH cutie channel ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் 10 ரூபா மில்க் பிக்கிஸ் பிஸ்கட் பாக்கெட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிஸ்கட் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 10 பிஸ்கட் இருக்கும். அதில் வந்து நெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இதை வந்து நம்ம குக் பண்ண போகிறோம். பால் ஊற்றினோடனே பார்த்திங்கன்னா நல்லா கரைய ஆரம்பிச்சிடும். பிஸ்கட்ஸ் வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ இதில் வந்து தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சர்க்கரை கொஞ்சம் தூக்கலாக வேணும்னு நினச்சிங்கன்னா 3 டீஸ்பூன் அளவுக்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு ஒட்டாமல் வரணும். நான் ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சியில் வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணணும். கையில் எடுத்தால் நமக்கு வந்து அந்த மாவு மாதிரி ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும் கன்சிஸ்டன்சி. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும், பெர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுறலாம். ஒரு சின்ன பவுலில் பார்த்திங்கன்னா நெய் தடவிட்டு நமக்கு என்ன நட்ஸ் வேணுமோ அதை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் பிஸ்தாவும் முந்திரியும் ஆட் பண்ணிவிட்டு இந்த ஆற வச்ச பேட்டரை வந்து நம்ம எடுத்து அப்படியே நல்லா ஃபில் பண்ணிடலாம். நல்லா இதை அப்படியே ஃபில் பண்ணிவிட்டு அழுத்தி அமுக்கிட்டு மேலே வந்து சமப்படுத்திட்டு ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். 10 நிமிஷம் தான் ஆகும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளும் சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க. நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டையும் கொடுங்க. Bye friends.